அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொளியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். உலகளவில் இப்போது அதிகமாக பேசப்படும் ஒரு நிகழ்ச்சியாக பார்க்கப்படுவது தென்னிந்தியாவினுடைய தனியார் தொலைக்காட்சியான zeetamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படும் saregamapa போட்டி நிகழ்ச்சியாகும். குறிப்பாக இந்த saregamapa போட்டி நிகழ்ச்சியை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டும் என்றால், உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற பாடும் திறமையை கொண்டிருக்கின்ற பலருக்கு ஒரு தனித்துவமான களத்தினை அமைத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு தனியார் நிகழ்ச்சியாக இந்த saregamapa போட்டி நிகழ்ச்சி திகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் உலகளாவிய ரீதியில் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பகுதிகளிலும் இப்போது மிகவும் பிரபல்யமாக பேசப்படும் ஒரு நிகழ்ச்சியாக இந்த saregamapa போட்டி நிகழ்ச்சி காணப்படுகின்றது. அத்தோடு இந்த saregamapa போட்டி நிகழ்ச்சியை பொறுத்தளவில் உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற பல போட்டியாளர்கள், குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய போட்டியாளர்கள் இந்த போட்டிகளிலே கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அந்த தருணத்திலே கடந்த ஆண்டு saregamapa போட்டி நிகழ்ச்சியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி அசானி மற்றும் கில்மிஷா தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தியதன் மூலமாக உலகளாவிய ரீதியில் இப்போது பிரபல்யமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வரிசையில் இலங்கையிலிருந்து பல போட்டியாளர்கள் இந்த saregamapa season four சுற்றிலே கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இப்போது சமூக வலைதளத்தின் மூலமாக அதிகளவிலான செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. saregamapa போட்டி சுற்றிலே கடந்த ஆண்டு கில்மிஷா மற்றும் அசானி தங்களுடைய பாடும் திறமை மூலமாக உலக ரசிகர்களை ஈர்த்ததன் மூலமாக இப்போது இலங்கையை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வரிசையில் இப்போது இலங்கையை சேர்ந்த இன்னும் இரண்டு போட்டியாளர்கள் இந்த saregamapa season four சுற்றிலே கலந்து கொண்டு தங்களுடைய பாடும் திறமையின் மூலமாக உலக ரசிகர்களை மீண்டும் ஒரு முறை இலங்கை பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவற்றுள் மிக முக்கியமாக பார்க்கப்படுவது இலங்கையினுடைய பதுளை மாவட்டத்தை சேர்ந்த சகோதரர் இந்திரஜித். இவர் முதல் பாடலிலேயே நடுவர்களை கண்கலங்க வைத்தது மாத்திரமல்லாமல் உலக ரசிகர்களை இவருடைய பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் இந்திரஜித் தொடர்பாக பல தகவல்களை என்னுடைய யூடியூப் சேனலில் கூட கடந்த காலங்களிலே நான் பதிவு செய்திருந்தமை மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அந்த வரிசையில் இப்போது இலங்கையினுடைய கொழும்பு வத்தளை பகுதியை சேர்ந்த சகோதரர் விஜய் லோஷனும் முதல் சுற்றிலே தெரிவாகி தற்போது இரண்டாவது சுற்றுக்கு தெரிவாகி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வரிசையில் இந்த விஜய் லோசன் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே இலங்கையினுடைய தலைநகரமான கொழும்பினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய வத்தளை பகுதியை சேர்ந்த சகோதரன் விஜயலோசன் அவர்கள் சிறு வயதிலிருந்தே இசை மீது கொண்ட ஆர்வத்தினாலும் பாடும் திறமையை கொண்ட காரணத்தினாலும் இவர் இலங்கையில் மிக முக்கியமான தனியார் தொலைக்காட்சிகளாக இருக்கக்கூடிய சக்தி டிவி, அதே போன்று இரு டிவி போன்ற தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியதன் மூலமாக பல போட்டிகளில் வெற்றியையும் பதிவு செய்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வரிசையில் இலங்கையில் பல பாகங்களில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி மக்களிடம் ஒரு நீங்காத இடம் பிடித்து வரவேற்பை பெற்ற ஒரு நபராக இந்த விஜயலோசன் பார்க்கப்படுகின்றார். அத்தோடு இந்த விஜயலோசன் அவர்கள் இப்போது saregamapa போட்டி நிகழ்ச்சியில் முதல் சுற்றிலே தெரிவாகி அடுத்த சுற்றுக்கு பாடும் வாய்ப்பை பெற்றிருக்கின்றார். அத்தோடு இந்த விஜயலோசன் அவர்கள் இனிவரும் நாட்களில் இந்த saregamapa போட்டி நிகழ்ச்சியில் எவ்வாறான திறமையை வெளிப்படுத்தி அடுத்தடுத்த சுற்றுக்கு தெரிவாக போகின்றார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க போகின்றோம். எனவே இனிவரும் நாட்களில் இவர் தொடர்பாகவும் பல தகவல்கள் என்னுடைய யூடியூப் தளத்திலே வருகை தருவதற்கு காத்திருக்கின்றது. எனவே என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எனவே இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.